அடுத்து வந்து ரியாத்தில் இருந்து சாதிக்குங்கிற சகோதரர் கேட்கிறார் என்ன கேட்கிறார் கேட்டா இந்த கேள்வி கேளுங்க அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து நான் மதுரையிலிருந்து இப்ராஹிம் என்கின்ற உமர் ரசீன் பேசுகின்றேன் நாகூர் ஒனிஃபா பாடலில் ஒரு நாள் மதீனா நகர் நிலை என்ற பாடலில் உக்காசா என்பவர் நபிகள் நாயகம் சல்லா அலேசல்லம் அவர்களிடம் தன் மீது சாட்டை அடி விழுந்து விட்டதாகவும் அதை திரும்ப நான் தங்கள் மீது அடிக்க வேண்டும் என்று கூறி நபித்துவத்தின் இறுதி முத்திரையை பார்ப்பார்கள் என்று அந்த பாடலில் கூறப்பட்டுள்ளது அந்த சம்பவம் உண்மைதானா ஏனென்றால் நபிகள் நாயகம் சரல்லா இஸ்லாமிடம் நான் அந்த முதுகில் உள்ள நபித்துவத்தின் முத்திரையை பார்க்க வேண்டும் என்ற அந்த சகாவி கேட்டிருந்தாலே உடனே காண்பித்திருப்பார் அதற்கு இப்படி சுத்தி வளைத்து ஒரு நாடகம் நடத்த வேண்டுமா இந்த சம்பவம் உண்மைதானா அதை பற்றி சற்று விளக்கவும் அஸ்லாம் வலைம் வரமத்துல மதுரையிலேருந்து இப்ராஹிம்ங்கிறவர் கேட்கிறார் என்ன கேட்குறாங்கன்னா நபிகள் நாயகத்தை உக்காஷா என்கிற ஒரு நபி தோழர் வந்து சவுகார் அடித்ததாக நாகூர் அனிபா ஒரு பாட்டு படிக்கிறார் இது உண்மையா அப்படின்னு கேட்குறாரு அதாவது நாகூர் அனிபாவுடைய பாடல்களில் இது ஒரு பாடல் அந்த பாட்டை மட்டும் இவர் என்ன செய்வார்னா ஒரு கதையை விட்டு தான் பாட்டை படிப்பார் நான் ஒரு நடிவாக நினை செய்வார் ஒரு நாள் அது ப பாட்டை படிக்க மாட்டார் ஒரு நாள் மதிநாள் நகர தண்ணி அந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு லெக்சர் ஒன்று அடிப்பார் இவர் பார்த்துக்கிட்ட மாதிரி அந்த சம்பவத்தை என்ன செய்வார் விளக்குவார் என்ன சம்பவம் அவர் சொல்கிற சம்பவம் என்னென்னு கேட்டால் நபிகள் நாயகம் வந்து மரண நேரம் நெருங்கிருச்சான் நிறந்த உடனே சகாபாக்கள்லாம் கூடி இருந்தாங்களாம் கூடி இருக்கும் பொழுது அப்போ நபிகள் நாயகன் கேட்டாங்களாம் நான் மரணிக்க போகிறேன் நான் யாருக்கும் அநீதி இழைத்தவனாக மரணிக்க விரும்பல உங்களுக்கு நான் பொருள் பொருள் விஷயமாகவோ மானம் மரியாதை விஷயமாகவோ அல்லது உங்களுக்கு உடலையை தாக்குற அந்த மாதிரி விஷயங்களாகவோ நான் அநீதி இழைத்திருந்தால் அவர்கள் என்னிடத்துல இங்கே கணக்கு தீர்த்துக்கிருங்க நான் ஏதாவது ஒன்று ரூபா வாங்கிட்டு தராம இருந்தா இப்போ நீங்க வாங்கிக்கிறீங்க உங்களை நான் அடிச்சுட்டு நான் அதுக்கு மன்னிப்பு கேட்காம இருந்தா இப்போ என்ன செய்ய என்னை வந்து நீங்க கணக்கு தீர்த்துக்குறீங்க என்று நபிகள் நாயகம் கூடி கூடியிருந்தாங்களாம் அப்படி உருக்கமாக பயங்கரமாக நாக பேசுவார் அப்போ பேசி அப்போ பேசி இந்த பாட்டும் படிப்பாரு ஒரு நாள் மதி நான் நகர தண்ணியில் படிப்பார் அப்போ வந்தவனை நபிகள் நாயகம் சொன்னவொன்னே எல்லாம் சும்மா அப்படி இருக்கிறாங்களாம் உடனே உக்காசான்னு ஒருத்தர் எழுந்திரிச்சாராம் எழுந்திரிச்சு நபிகள் நாயகமே உங்களுக்கும் எனக்கும் ஒரு விவகாரம் இருக்கிறது நான் கணக்கு தீர்க்க வேண்டும் அப்படின்றாராம் என்னப்பா விவகாரம் நீங்கள் நான் ஒரு பிரயாணத்தில் போய் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் ஒரு சாட்டையால் உங்களுடைய குதிரையை அடித்தீர்கள் அது என் மேலே பட்டு விட்டது நீங்கள் வேண்டுமென்று அடித்தீர்களா தெரியாமல் தெரியாமல்பட்டுதான் என்று தெரியாது நீங்க என்னை அடிச்சதுனால நான் உங்களை அதே மாதிரி அடிக்க வேண்டும் சவுக்கால் உங்களை அடிக்க வேண்டும் கணக்கு தீக்கணும்ல சொன்னீங்க அப்ப நீங்கள் என்னை அடிச்சு நீங்க சவுக்குனால நான் அடிக்கணும்னு சொன்னாங்களாம் உடனே நபிகள் நான் என்ன செஞ்சாங்களாம் அப்படியா அப்படின்னு சொல்லி உடனே நம்ம சொல்லி பாத்தி மாட்டை போய் சவுக்கை வாங்கிட்டு வாங்க மகள்கிட்ட போய் சவு சவுக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்களாம் உடனே போய் இப்போ என்னத்துக்கு சவுக்குன்னு கேட்ட உடனே அவங்கெல்லாம் புலம்புகிறாங்களாம் எதுக்கு இந்த சவுக்கு வாங்கிட்டு போகிறீங்க உங்கள் தாப்பினர் அடிக்க போறாரு அவரு உக்காசம் அடிக்க போகிறாரு என்னை வேண்டாம் அடிக்கட்டும் நீங்கள் எங்கள் தாப்பினர் அடிக்கிற அவங்க அதுக்கு புலம்புனாங்களாம் அதுக்கப்புறம் அந்த புள்ள ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு எதுக்கு எங்கள் தாத்தாவை நீங்க அடிக்க போகிறீங்க எங்களை வேண்டாம் அவர் அடிக்கட்டை அவர் விட்டுருங்க இப்படி ஒரு கதை ஓடுது கதை மாதிரி என்ன செய்கிறது இது ஓடுகிறது ஓடி கடைசி என்ன ஆகுதுன்னு கேட்டால் அவர் முடியாது தரான் அவர் அடித்ததுக்கு நான் எப்படி உங்களை அடிப்பேன் என்னை அடிச்சது நபிகள் நான் அடிச்சிருக்கிறாங்க அதுக்காகண்டி மகள் அடிக்க முடியாது அதுக்காகண்டி பேரன் அடிக்க முடியாது அபோக்குற முறை எல்லாம் போட்டிக்கு வந்தாங்களாம் ஏன் அவங்கள அவங்கள என்ன அடிச்சுட்டு போப்பாண்டு உங்களை நான் அடிக்கணும் அவர் தான் அடிப்பேன் இப்படின்னு நபிகள் நான் எடுத்துட்டு அவர் இப்படி வாங்க முடிக்கிறாரான் உடனே சரி உடனே அவர் என்ன செஞ்சாராம் நீங்க இப்படி அடிக்க மாட்டேன் சட்டையெல்லாம் கரெட்டுங்க அப்படின்னு எதுக்குப்பா சட்டை கரெக்ட்டு சொல்ற நீங்க என்னை அடிக்குமோ அந்த சட்டை இல்லாம தான் நான் இருந்தேன் அதனால அதே மாதிரி உங்களை வந்து என்ன செய்யணும் சட்டை இல்லாம தான் உங்களை அடிக்கணும்னு உடனே அது ஒரு சொல்ல வேண்டிய சட்டையை கலெக்டினாங்களாம் கலெக்டின உடனே அவங்க முதுகு ந வந்து நபிங்கிறதுக்கு சீல் வச்சுருக்கேன் முத்துல அதை பார்க்குறத அவங்கள வேலை ட்ராமா பண்ணார் அவர் அப்படியே அதை கட்டி பிடிச்சி அவர் முத்தம் கொடுத்துட்டு நான் இதுக்கு தான் சொன்னேன் உங்களை அடிக்கிறக்கு ஒரு அவர் சொன்ன இந்த மாதிரி சொல்லி பார்த்தீர்களான்ட்டு இதுக்கு ஒரு கதை கதை அதுக்கு ஒரு பாட்டு அதுக்கு ஓடிக்கிட்டு இந்த மாதிரி படிக்கிறாங்க இது உண்மையான்னு கேட்டால் முதல்ல ஒரு விஷயம் அடிப்படையான இஸ்லாத்துக்கு இந்த நீங்கள் மார்க்கத்துடைய அதிஸ்களை எல்லாம் நிறைய பேர் அறிஞ்சிருக்க மாட்டீங்க இவர் அறிவிப்பாளர் சரியா அந்த அறிவிப்பாளர் சரியானலாம் பெரும்பாலும் தெரியாது இருந்தாலும் இஸ்லாமிய பேசிக்குன்னு ஒன்று இருக்குது அந்த பேசிக்கான ஒரு கொள்கை அறிஞ்சு வச்சுருந்தா இது ஒரு பக்கா கட்டுக்கதைன்னு நீங்கள் என்னஞ்சிடலாம் ஈஸியாக நீங்கள் முடிவு பண்ணிடலாம் ஒருத்தர் வந்து சவுக்கால் அடிக்கும்போது தவறுதலாக ஒருத்தன்மை பட்டுருச்சின்னு சொன்னால் அதுக்காக அதே மாதிரி ஒரு அடிப்பார் அப்போயும் அன்னைக்கான் கேட்கல இப்போ நபிகள் நான் ஏற்ற ஒரு ஒரு பேயம் பைத்திய காரணம் போய் சித்தரிப்பாங்க இல்லை கதைகள்ல அப்படி காட்டுறாங்க நபிகள் நான் என்னது நபியாக அடிச்சு அடிச்சுட்டு போய் கிற்கு பையன் நபிகள் நான் யாரு நீ சொன்ன மாதிரி சாமியார் மாதிரி ஆளுக்கலாம் அவங்க நபிகள் நான் என்ன செய்வாங்க எப்படி அவனை அடித்தேன் அப்படி நெசமாவோடு சவுக்கு பட்டிருந்தாலும் கூட அது உன்னை உன்னை அடிக்கணும் பாடல அதனால ஒன்றும் கிடையாது போ அப்போ இப்போ இதான் இப்போ நான் கேட்கறேன் இது சரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான் சட்டமாக நான் கேட்குறேன் இது தெரியாம தெரியாமல் ஒரு ஆள் மேலே பட்டுருச்சு அதுக்காக இப்படி தான் இப்படி தான் மார்க்கத்தில் நீங்க நீங்கள் தீர்ப்பு அளிக்கிறீங்களா அழிக்க மாட்டீங்கல்ல அப்போ நீங்களே நம்பலையாத அப்போ நபிகள் நாயகம் அவர்கள் இருக்குது இந்த மாதிரி முத்திரையை பார்க்கறதுக்காக டிராமா பண்ணோம் இப்படிலாம் இந்த சூழ்நாட்டை பேச மாட்டாங்க சகா பார்க்கலாம் நபிகள் நாயகம் வந்து நீ சவுக்க அடிப்பீங்க மேலே பட்டு விட்டதுன்னு உடனே அப்படியே பட்டு இதெல்லாம் ஒரு பழக்கமும் சாதாரணம் நம்மள ஒரு ஒருத்தன் காலை பிரித்து கொடுவோம் பத்து வருஷம் கழித்து வந்து நீங்கள் ஒரு நாள் காலை மிதித்தீர்கள் இப்போ நான் அதே மாதிரி உங்களை மிதிக்க போறேன் அப்போ என்னடா செஞ்சேன் அப்போ இது வந்து சொன்னே சொன்ன ஒன்று அது சாட்சியெல்லாம் கேட்க மாட்டாங்களா புறுப்பு எல்லாம் கேட்க மாட்டாங்களா நபிகள் நாயத்தை சொன்ன அப்படியெல்லாம் அடிச்சிட்டு போங்க ஏன்ட்டா பத்து லட்சம் ரூபாய் வாங்குனீங்க அந்த எடுத்துட்டு போங்க இப்படி ஒருத்தர் நடந்து அவர் என்ன சொல்லுவீங்க ஏமா அழிவீங்க அப்ப நபிகள் நாயகம் அவங்களுடைய கேரக்டர் என்ன அவங்க ஒவ்வொரு நூல் பிடிச்ச மாதிரி ஒரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தையும் அணுகக்கூடிய நபிகள் நாயகம் வந்துக்கிட்டு உங்களை சவுக்கால் கல்லாட்டிக்கணும் சட்டையை கழட்டிட்டு எடுக்கணும் இருந்தாங்க கழட்டிக்கிறதால அடிச்சிட்டு போங்க இப்படிங்கிற எல்லாம் நபி எப்படி சித்தரிக்க முடியுது புகழா புகழ்ீங்களா இகழ்ீங்களா நபிகள் நாயத்துடைய கேரக்டர் வந்து இந்த மாதிரியான பேயம்பைத்தியார கேரக்டர் கிடையாது நபிகள் நாயத்துடைய கேரக்டர் வந்து அவர் பெரிய சக்கரவர்த்தி உலகத்துக்கு எல்லாம் சட்டம் சொன்னவர் அவர் சொன்ன சட்டத்துல இது இருக்குதா தெரியாம கொலை செஞ்சிட்டா கொலைக்கு கூட கொலைக்கு தண்டனை கிடையாது அப்படிதான் இருக்குது தெரியாம செஞ்சா அதையே கணக்கு தீக்க கூடாது மார்க்க சட்டம் என்ன ஒருத்தன் வேணும்னு கொலை செஞ்சா அவனை கொலை செய்யணும் தெரியாம ஒரு ஒரு புறாவை சுடுறான் குக்க சுடுறான் அந்த குண்டு போய் மனசு மேல பாஞ்சிருச்சு அவன் அவனை கொடுறதுக்கு அவன் செய்யலை செத்து போயிட்டான் குலை கொடுத்துறதுக்கும் தண்ணி அவன் கொடுப்பாங்களா இல்ல நஷ்ட கொடு அந்த குடும்பத்தாருக்கு ஏதாவது கொடுப்பாங்க அதுக்கு வேற இதுக்கு வேறதான் அப்ப நபிகள் நாயகத்தை வந்து வேணும்னு கண்டிப்பா அடிக்கல தவறதில்ல அப்ப படிச்சால போய் சொன்னாரான்னு தெரியல இந்த சம்பவத்தின் பிரகாரம் அவர் மேல பட்டுருச்சுன்னு சொன்னா ஏன்பா தெரியாம பட்டதுக்கு வந்து நீ அனுப்பியா நீ தெரியாமல் பட்டதுக்கு அதே மாதிரி கணக்கு திக்கிறது மார்க்கத்தில் உண்டா தெரிஞ்சு வேணும்னு செஞ்சதுனால அந்த தண்டனை இருக்குது தெரியாமல் செஞ்சால் அது ஏதாவது காசு காசு வாங்கிட்டு போ அதுக்கு இழப்பீடு ஏதாவது வாங்கிட்டு போ ஒரு நூறுரூவா அந்த வச்சிக்க போ இவ்வளவுதான் இஸ்லாமிய சட்டப்படி செய்யணுமா அல்லது தெரியாமல் பட்டதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு வந்து ஒரு சொல்லுவாள் ஆனால் முதுவ கல்வி காட்டுவாங்கடா என்ன இது இப்படி ஒரு சட்டம் நல்லா உடைய ரசூலுடைய மார்க்கத்தில் இருக்குதா அந்த விஷயம் சிந்திச்சாலே அது போயின்னு வழங்கிரும் அது போக இந்த நபி முத்திரைன்ற ஒரு கதையை எழுதி வச்சுக்கிறாங்க நபிகள் நாயத்துக்கு முதுகு ஒரு முத்திரை ஒன்று இருக்குமா அதில் முகமது எழுதி இருக்குமா அது புடச்சிட்டு நிற்குமா முதுவில் அதை பார்க்கறதுக்கு எல்லாரும் ஆசைப்படுவாங்களே அதுக்கு தான் அந்த வேலையை டிராமா பண்ணாராம் அப்படின்னு சொல்லி நபித்துவ முத்திரைன்னு போட்டு இப்படி சீல் வச்சுருந்தா அதை ஒத்தனை மறுத்து இருக்க மாட்டானே நபிகள் நாயகம் எல்லா அப்படியே தூதுங்க வார் முதுவப்பார் அல்ல பிறக்கும் போதே சீல் வச்சு நான் பாரு அப்படின்னு அவன் தான் அவன் நம்பியிருப்பானவன் இப்படி ரசூல்லா எங்கேயாச்சும் நுபுவத்துக்கு ஒரு முத்திரைன்னு சொன்னா எந்த ஒரு இடத்திலாவது ரசூசுல்ல அலையம் அவர்கள் நான் இறைத்து என்பதற்கு என் முதுகல் சீல் பாருங்கன்னு சொன்னாங்களா நீங்க இறைத்துவருக்கு என்ன ஆதாரம்னு கேட்ட இடத்துல எல்லாம் என்ன சொன்னாங்க நான் உங்களோட இத்தனை வருஷம் வாழ்ந்தேன்னப்ப என் வாழ்க்கை நீங்க பார்த்தது இல்லையா நான் ஏதாவது பொய் சொல்லிருக்கிறேன்னா முத முதல்ல குடும்பத்தாருக்கு எச்சரிக்கை பண்ணுவீ ராகண்ட் அல்ல வந்து வசனம் இறக்குறான வஞ்சி ரசி ரத்த கல் அக்ரபின் உறவினருக்கு எச்சரிக்கை பண்ண உன கூப்பிட்டு இங்க பாருங்க எதோ பாருங்க தெரியுதா முத்திரம் இருக்கா அப்படி இருந்தா ஆமான்னு ஏத்திருப்பாங்களா அப்படி பெருமை ஆமாண்ணா எந்த மனுஷன் இப்படி இருக்காதே முத்து உள்ளே சீல் வச்சு முகமது அந்த தோலை இவர் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி எழுதி அவர் பதிய வச்சு இருந்துச்சுன்னு சொன்னா இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும் நவீன காலத்துல வேண்டாம் அப்படிலாம் செஞ்சிட முடியும் அந்த காலத்துல எல்லாம் செய்ய முடியாது தானே இப்படி இருந்துச்சுன்னா அது ஒன்னையே வச்சு அம்பிட்டு பேரும் ஏத்துட்டு போயிருப்பானே கொள்கை கோட்பாடை தான் நான் தூதர்னு சொன்னாங்களா அல்ல இங்க பார் இதை பார்னு சொன்னாங்களா இவன் சீல் வச்சுதான் சொல்லலாம் முதலில் சீலாம் நுகுவத்து முத்திரை முபத்து முத்திரனுக்கு பேரு நுபத்து முத்திரைன்னு ஒன்று இருக்குது முதல்ல அதெல்லாம் கிடையாது முகவத்து முத்திரை இருந்தா நபிகள் நாயகத்துக்கே வந்து அவங்க சின்ன வயசுலேயே அது தெரிஞ்சிருக்கும்ல முகமதுலாம் இருக்குன்னு சொல்லி அவங்களை வகி வரும்போது அவங்க டவுட் வந்திருக்குமா வகி வந்தாலும் பயப்படுறாங்க பயப்பட்டு போய் வரக்காட்டை கூட்டிட்டு போறாங்க வரக்காங்கிற ஒரு ஆள் தாம கூட்டிட்டு போறாங்க இவங்க நடந்ததெல்லாம் சொல்றாங்க மோச இடத்துல வந்தவர் நாமோசுட்ட வந்தவர் தான் அவந்திருக்கிறாரு உன்னை ஊர் விரட்டுவாங்க நீ விரட்டக்கூடிய நேரத்தில் நான் இருந்தால் உனக்கு பக்கபாலமாக இருப்பேன் அப்படின்னு ஆறுதல் படுத்துறாரு அப்போ கூட என்ன செய்யலை அவன் முதுவை பார்ப்பான் முதுவை சீல் இருக்கு பார்க்கலையான்னு எனக்கு சொல்லல ஹதிஜா நாய்கோட என்ன செய்யல ஆறுதல் படுத்தும் போது நீங்கள் எது கவலைப்படுறீங்க உங்களுக்கு தான் அல்ல உத்தரபுத்தானே முகமது ரசூலான்னு முதல முதலு புத்தி வச்சிருக்கிறானே அப்போ நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அந்த ஹதிஜா நாய்க்கு ஆறுதல் சொன்னாங்களா அப்போ வந்து அவங்களுக்கே என்ன செய்ய நம்ம இறைத்தோர் ஆயிட்டோம்னு அவங்களுக்கு தெரியல குழம்பி போய் தான் என்ன செய்கிறாங்க போத்துங்கள் போத்துங்கள் அப்படி ஜம்மி லூனி ஜம் சொல்லி சொல்றாங்க அப்ப பயந்து நடுங்க கொண்டு ஏன் வர வேண்டும் இது நிறைவேறுகிறது சீல் வச்சது நிறைவேறுகிறது அப்படிலாம் செஞ்சிருப்பாங்க நாற்பது வருஷமா இருந்துட்டு உடம்புல டெய்லி வெயிட் பண்ணிங்கல இருந்திருப்பாங்க ஆ முத்திரை இருக்கு முத்திரை கண்டிப்பா இது தூதுங்கிற ஏதோ ஒரு பட்டம் நமக்கு வரப்போகுது அப்படின்னு இருந்தாங்களா இது கட்டுக்கதை முத்து நபி முத்திரை என்று சொல்வது என்னது கட்டுக்கதை பொய் நபிகள் நாயகத்துக்கு அப்படி மூத்த சீல் அடிச்சு இருக்க கிடையாது அது மாதிரி உள்ள செய் இந்த மாதிரி இந்த மாதிரி பொய்யான செய்திகள் ஒன்று எழுதி வச்சிருப்பாங்க அதை பார்த்தாங்களோ அதை முத்தமிட்டாங்களோ எல்லா சகா பார்க்கும் அன்னைக்கு தான் தெரிஞ்சுட்டு நான் முத்துறாங்க நமக்கு ஒரு வாய்ப்பை இந்த உக்காசா என்பது ஒரு எழுப்பு தந்துட்டாரன்னு இப்படி கதையை விட்டு பில்ட் பண்ணி பண்ணுறாங்க இதில் வந்து இது வந்து ஒரு இந்த சம்பவம் பொய்யுங்கிறது இவ்வளோ போதும் இருந்தாலும் இதை வந்து இந்த பொய்யுங்கிற இந்த சம்பவம் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது இட்டுக்கட்டிலாம் இப்போ இந்த இட்டுக்கட்டி சொல்லலை இட்டுக்கட்டி சொன்னதை எடுத்து சொல்கிறார்கள் எப்படின்னு கேட்டால் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள் சில பேர் நூல் எழுதியிருக்கிறாங்க அந்த நூல் பேர் அல் அல் ஆசாருள் மர்ஃபு ஆ அந்த மாதிரியான ஒரு நூல் அந்த நூலில் என்னென்னு கேட்டால் ஹதீஸுன்னு என்னென்ன இட்டு கட்டுறாங்களோ அதெல்லாம் அது இடப்பட்டிருக்கும் அதே மாதிரி அல்ல ஆளில் மசுனு ஆ இட்டு கட்டப்பட்ட முத்துக்கு அதாவது மசுனு ஆண்டால் தயாரிக்கப்பட்டது செயற்கையாக தயாரிக்கப்பட்ட முத்துக்கள் செயற்கை முத்துக்கள்ன்ற பேரில் ஒரு நூல் இருக்கிறது சுயத்துடைய நூல் அதுல என்ன செய்யறாருன்னு கேட்டா என்னென்ன ஹதீஸ் அவர் காலம் வரைக்கும் பொய்யாக இட்டு கட்டினாங்களோ அதையெல்லாம் எடுத்து போட்டிருப்பாங்க அதே மாதிரி மோது ஆத்தூர் கூப்புரா இட்டுக்கட்ட பெரிய நூல் இட்டுக்கட்டப்பட்டது சின்ன நூல் ஒன்று இருக்கு இட்டுக்கட்ட பெரிய பெரிய நூல் ஒரு நூல் இருக்கு தஞ்சை ஊர் சரியா இந்த நூல்கள் எல்லாம் என்னன்னு கேட்டா இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை பட்டியல் போடுகிற நூல் இந்த நாலு நூல்லையுமே இந்த சம்பவத்தை எழுதுறாங்க இட்டுக்கட்ட ஒரு அதிசல இது ஒன்று இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் இது ஒன்றுன்னு சொல்லி இந்த நாலு நூல்லையுமே இந்த உக்காசான்னு சொல்லக்கூடிய இந்த கதை இருக்குது இல்லைன்னு இல்ல அது அந்த காலத்துல எவனோ இட்டு கட்டி அறிஞர்கள் கொந்தளிச்சு போய் இப்படிலாம் எல்லாம் சொல்லி அந்த காலத்துல நூல்களை நூல்ல அதை பதிவு செஞ்சு இது ஒரு பித்தலாட்டம் பொய் பித்தலாட்டம் பொய்ன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அது அந்த முத்திர தான் வச்சிருக்கிறாங்க நபூத்து முத்திரை வைக்கல இட்டு கட்டப்பட்ட கதைங்கிற முத்திரையை குத்திட்டு போயிட்டாங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இதுல வந்து தபுராணிங்கிற நூல்லை இதை பதிவு செஞ்சிருக்கிறாரு இதை செய்யறவர் யாருன்னு கேட்டா அப்துல் இதை அறிவிக்கிறார் இவர் யார்னு கேட்டா பொய்யர் என்று சந்தேகிக்கப்பட்டவர் அதாவது நபியின் பெயரால நல்லா பொய் சொல்வாரு என்று சந்தேகிக்கப்பட்ட இவர் இவர் அறிவிச்சால் இட்டு கட்டு அர்த்தம் இவர் என்ன செய்வார்னா நபி சொன்னதாக துணிஞ்சு பொய்ய விட்டு அடிப்பார் அவர் தான் இந்த செய்தி அறிவிக்கிறார் என்றும் அவர் யார் வழியை அறிவிக்கிறார்னா அவங்க தகப்பனாரு சொன்னார்னு அறிவிக்கிறார் தகப்பனார் பலவீனமானாலும் அவர் பலவீனமான ஆளா இருக்கிறாரு இவர் எப்படிப்பட்டவர் கேட்டா உட்டு புருட அடிக்கக்கூடிய ஆள் இவர் இப்படிப்பட்ட ஆள் வழியாகத்தான் இந்த சம்பவம் இடம்பெற்று புகாரி இது சாரி தபுராணிங்கிற நூல் இருக்கிறது இதனுடைய அறிவிப்பாளர்களை சொன்ன கதை பூரா ஒரு பெரிய சம்பவம் வருது ரெண்டு மூணு நாலு பக்கத்துக்கு ஒருத்தர் மனப்பாடம் கூட பண்ண முடியும் அவ்வளவு பெரிய அரிசா வருது அவ்வளவு பெருசு மனப்பாடம் பண்ணி ஒருத்தர் அறிவிக்கிற மாதிரி வருது இதெல்லாம் அந்த இட்டு ஒரு ஆள் இருக்கிறாரு இவர் அறிவித்த எந்த கதை இருந்தாலும் இட்டு கட்டணும்னு தள்ளி விட்டுருவாங்க அதனால நான் ஒரு அடிவா படித்தாலும் சரி யார் படித்தாலும் சரி இது ஒரு பொய் இஸ்லாத்தின் அடிப்படைக்கு மாற்றமானது நபிகள் நாயத்துடைய கேரக்டரை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு கட்டு கதை இது அவங்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இது கிடையாது கண்ணியப்படுத்துகிற மாதிரி நினைத்து கொண்டு கேவலப்படுத்தியிருக்கிறாங்க அதுக்கு அர்த்தம்